அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியமிக்க முஃமினீன்களே, சலாம் சொல்வது என்பது முஸ்லிம் சமுதாயம் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்களில் ஒன்றாக இருக்கிறது. காரணம், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீம் சலாம் சொல்லும் பொழுது அன்பு, மரியாதை, சகோதரத்துவம், அமைதி இந்த அனைத்தும் ஒரு அமலை செய்வதன் மூலமாகவே கிடைத்து விடுகிறது. சலாம் சொல்வதை பற்றி ஏராளமான ஹதீஸுகளும் வரலாற்று நிகழ்வுகளும் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் தாலா முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு செய்ய சொன்ன முதல் அமல் மலக்குமார்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சலாமை தான் செய்ய சொல் சொல்ல சொன்னான். அது மட்டுமல்ல, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவை அடைந்து அடைந்துவிட்டு மக்களை பார்த்து பேசிய முதல் வார்த்தை ஐயுஹன்னாஸ் அஃஷுஸ் சலாம, மக்களே சலாத்தை பரப்புங்கள் என்று சொன்னார்கள். இந்த அளவுக்கு மார்க்கம் ஏன் சலாம் சொல்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? ஒருவர் அஸ்ஸலாம் அலைக்கும் என்று சொல்லும் பொழுது அவர் சலாம் மாத்திரம் சொல்லவில்லை, மாறாக உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று துவாவும் செய்து விடுகிறார். அதாவது ஒரு அமலை செய்ய ஆரம்பித்து இரண்டு அமல் செய்து இரண்டு நன்மை இரண்டு அமலுடைய நன்மையை அவர் பெற்று விடுகிறார். அல்லாஹ் தாலா இதைத்தான் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறான். இதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா. உங்களுக்கு முகமன் சொல்லப்பட்டால் அதைவிட அழகியதை கொண்டு முகம் முகமன் சொல்லுங்கள். ஒருவர் அஸ்ஸலாம் அலைக்கும் என்று சொன்னால் வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று வார்த்தையை அதிகப்படுத்தி துஆ செய்யுங்கள் என்று குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. யார் யாருக்கெல்லாம் சலாம் சொல்ல வேண்டும் என்று மார்க்க மேதைகள் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். வீட்டிற்கு செல்லும் பொழுது வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். வாகனத்தில் செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். நடந்து செல்பவர் உட்கார்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். குறைந்த எண்ணிக்கை கொண்ட நபர்கள் அதிக எண்ணிக்கை கொண்ட நபருக்கு சலாம் சொல்ல வேண்டும். வயதில் மூத்தவர்கள் இளையவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகளை கடந்து செல்லும் பொழுது சலாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கேட்டு கேட்டு சொன்ன கேட்டு கேட்டார்கள். சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அவல்லா அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபபுத்தும், நான் உங்களுக்கு ஒரு செயலை சொல்லட்டுமா, அதை நீங்கள் செய்தால் உங்கள் ஒருவருக்கு ஒருவர் பிரியப்படுவீர்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அஃஷு சலாம, சலாத்தை பரப்புங்கள் என்று பதிலையும் சொல்லிவிட்டார்கள். ஏன் நபி அவர்கள் இங்கு சலாமை மட்டும் குறிப்பிட்டார்கள்? நபி அவருடைய காலகட்டத்தில் மக்கள் பல பிரிவினராக பல கோத்திரத்தினராக வேறுபட்டு வாழ்ந்தார்கள். அவர்களையெல்லாம் அஸ்ஸலாம் அலைக்கும் என்ற இந்த இரு வார்த்தை இருவருக்கு மத்தியில் இரக்கத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் சலாமை நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து இஸ்லாமிய குண குணங்களில் எது அழகிய குணம் என்று கேட்கிறார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துத்இமு தஆம, ஏழைக்கு உணவளிப்பது. அடுத்து சொன்னார்கள், வ துக்ரிஉ ஸலாம அலாமன் அரஃப்த வமன் லம் தாரிஃப், உனக்கு அறிமுகமான அறிமுகம் அறிமுகமற்ற அனைவருக்கும் நீ சலாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டது மட்டுமல்ல, அதை வாழ்விலும் கடை கடைபிடித்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் துஃபேர் ரஹிமஹுல்லா அவர்கள் தாபி இருவரும் கடை வீதிக்கு செல்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர் கடை வீதியில் பார்ப்பவர்களெல்லாம் சலாம் சொல்கிறார்கள். அப்பொழுது அதே போன்று மற்றொரு நாள் இப்னு உமர் ரலியல்லாஹு துஃபைர் ரலியல்லாஹு அவர்களை கடை வீதிக்கு அழைக்கிறார்கள். அப்போ துஃபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் அங்கே போய் என்ன செய்ய போறீங்க? எந்த பொருளையும் வாங்க போகிறது இல்லை, எந்த பொருளுக்கு ரேட்டு பேச போகிறது இல்லை, அங்கே உட்கார போகிறதும் இல்லை, இங்கேயே உட்காருங்க, இங்கேயே பேசுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது துஃபைர் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, இன்னமா நகுது மின் அஜலி சலாமி நுசல்லிமு அலாமன் லக்கீனாஹு, நாம் கடை வீதிக்கு செல்வதெல்லாம் அங்கு சலாம் சொல்லத்தான் என்று சொன்னார்கள். இன்றைக்கு சலாம் சொல்லக்கூடிய நல்ல பழக்கம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு ஒரு சிலர்கள் சலாம் என்பது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் சொல்ல வேண்டும் என்று தவறான கருத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக வாழும் காலங்களில் முஸ்லிம்கள் மத்தியில் சலாம் சொல்லி இணக்கமாக வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.